ஐ கான்டாக்டுவோம் கான்டாக்டுவோம் கவலைக்கு மறந்து நாம் பாட்டுவோம். இப்பெல்லாம் பாட்டு இப்படிதான் பாடுறாங்கோ. ம்? நல்ல பாட்டையே எப்படி பாடுறாங்க நம்ம ஆட்க. கான்டாக்டுவேன் நம் ஃபாதர், நீங்க ஃபாதர் பாட்டை கேட்டீங்களா பாஸ்டர்? ஒருத்தன் இந்த பாட்டு இருக்குல்ல, அன்பு கூறுவே உம்மை முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு ஏமே ஆராதனை. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, இது செகண்ட் ஃப்ளோரு, கோவப்பற்ற போறாங்க. பாட்டு எப்படி மியூசிக்கே இல்லாம பாட்டு எப்படி இருக்கு, என்ன மகிமையா இருந்துச்சு பார்த்தீங்களா? இது ஒரு Worship பாட்டு, ஃபாதர் பாட்டுங்க, தெரியல. நீங்க யூடியூப்ல போய் இந்த பாட்டை ஒரு குரூப்பு பாடி இருக்கு. ஐ அன்பு கூர்வேன் என்ன மாதிரி. இப்ப மியூசிக் போடுங்க. சீரியஸ். நான் அப்பாவுக்கு அனுப்பி வைக்கலாமான்னு நினைச்சேன். அனுப்பி வச்சு அவர் பாட்டு எழுதுறதை விட்டுட்டாருன்னா இடையில வேற ரேப்பு. ஏய் ஏய் மலு போல டாடு அரடி பெயின் பேன் எடுக்கிற மாதிரி பேன் பார்க்குற மாதிரியே பெயின் பெயின் பெயின்ங்கிறான்.